தேசிய வருவாய் வழி மற்றும் திறனறி தேர்வு National Means cum Merit Scholarship Scheme N M M S. படிப்பறிவு திறன் S A T. சமூக அறிவியல் எட்டாம் வகுப்பு பொருளியல். ஒன்று. பணம், சேமிப்பு மற்றும் முதலீடுகள். இப்பாட பகுதியில் அடங்கியுள்ள முக்கிய பாடக்கருத்துகளை காண்போமா? பணம் என்ற சொல்லானது மொனோட்டோ ஜுனோ என்ற ரோம் வார்த்தையிலிருந்து பெறப்பட்டது. ரூபாய் என்பது சமஸ்கிருத சொல்லாகும். ரூபியா என்றால் வெள்ளி நாணயம். உரோமம், தோல், உப்பு, அரிசி, கோதுமை, பாத்திரங்கள், ஆயுதங்கள் போன்றவை பண்ட பணமாகும். தங்கம், வெள்ளி, தாமிரம் போன்றவை உலோக பணமாகும். தங்கத்தின் சேமிப்புக்கு பொற்கொல்லர்கள் வழங்கிய ரசீதே காலப்போக்கில் காகித பணமாக மாறியது. வங்கி வரைவோலை, காசோலை போன்றவை கடன் பணமாகும். கருவூல பட்டியல், கடன் பத்திரங்கள், சேமிப்பு பத்திரங்கள் போன்றவை நிகர் பணமாகும். கடன் அட்டைகள், பற்று அட்டைகள் போன்றவை நெகிழி பணமாகும். இணைய வங்கி நிகழ்நிலை வங்கி எனப்படுகிறது. கி மு ஆறாம் நூற்றாண்டில் மகாஜனபதங்கள் ஆட்சியில் நாணயங்கள் அச்சடிக்கப்பட்டன. கி மு எட்டாம் நூற்றாண்டில் லிடியாவின் பேரரசர் மிடாஸ் உலோக நாணயத்தை கண்டுபிடித்தார். மௌரியர்கள் நாணயங்களை துளையிட்டு வெளியிட்டனர். குஷானர்கள் சித்திரங்கள் பொறிக்கப்பட்ட நாணயங்களை வெளியிட்டனர். சுல்தான்கள் வெளியிட்ட தங்கம், வெள்ளி, தாமிர போன்ற மதிப்புமிக்க நாணயங்கள் டாங்கா என்றும் மதிப்பு குறைந்த நாணயங்கள் ஜிட்டால் எனவும் அழைக்கப்பட்டன. ஷெர்ஷா வெளியிட்ட வெள்ளி நாணயம் ரூபியா எனவும் தாமிர நாணயம் பைசா எனவும் அழைக்கப்பட்டது. முகலாய பேரரசர் பாருக் சாயர் ஆங்கிலேயர்களுக்கு நாணயங்களை அச்சடிக்க அனுமதி அளித்தார். ஆங்கில தங்க நாணயங்கள் கரோலினா எனவும், வெள்ளி நாணயங்கள் ஏஞ்சலினா எனவும், செம்பு நாணயங்கள் கப்ரூன் எனவும் அழைக்கப்பட்டன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தைந்தில் இந்திய ரிசர்வ் வங்கி நிறுவப்பட்டது. இரண்டாயிரத்து பத்தில் உதயகுமார் வடிவமைத்த ரூபாயின் குறியீடு இந்திய அரசால் அங்கீகரிக்கப்பட்டது. பணத்தின் மதிப்பு அகமதிப்பு, புறமதிப்பு என இரு வகைப்படும். கருப்பு பணம் என்பது கணக்கில் வராத பணமாகும். விலைகள் உயர்ந்து பணத்தின் மதிப்பு வீழ்ச்சி அடைவது பணவீக்கமாகும். இதற்கு மாறாக விலைகள் குறைந்து பணத்தின் மதிப்பு உயர்வது பணவாட்டமாகும். இனி இப்பாட பகுதியிலிருந்து N M M S தேர்வில் கேட்கப்பட்ட வினாக்கள் சிலவற்றை காண்போமா?
எதுவெல்லாம் பணமாக பயன்படுத்தப்படுகிறதோ அவை பணமாக பயன்படுத்தப்படுகிறது என்றவர் யார்? ஒன்று ஸ்டோவ்ஸ்கி, இரண்டு ராபர்ட்சன், மூன்று சர் ஜான் ஹிக்ஸ், நான்கு ஆடம் ஸ்மித். விடை சர் ஜான் ஹிக்ஸ். இந்திய ரிசர்வ் வங்கி வெளியிட்ட முதல் ரூபாய் நோட்டு எது? ஒன்று ஒரு ரூபாய் நோட்டு, இரண்டு இரண்டு ரூபாய் நோட்டு, மூன்று ஐந்து ரூபாய் நோட்டு, நான்கு பத்து ரூபாய் நோட்டு. விடை ஐந்து ரூபாய் நோட்டு. நெகிழி பணம் என்பது இது? ஒன்று இணைய வங்கி, இரண்டு மின்னணு பணம், மூன்று பற்று அட்டை, நான்கு மின் வங்கி. விடை பற்று அட்டை. இனி இப்பாடப்பகுதியின் முக்கிய வினாக்கள் சிலவற்றை காண்போமா? கருப்பு பணத்திற்கு எதிராக சட்ட திருத்தங்கள் செய்து பிற நாடுகளுக்கு உதவி வரும் நாடு எது? ஒன்று லிடியா, இரண்டு சுவிட்சர்லாந்து, மூன்று இந்தியா, நான்கு சீனா. விடை சுவிட்சர்லாந்து. எதையெல்லாம் செய்ய வல்லதோ அதுவே பணம் என்றவர் யார்? ஒன்று பேராசிரியர் வாக்கர், இரண்டு ஹிக்ஸ், மூன்று ஸ்டோவ்ஸ்கி, நான்கு ஆடம் ஸ்மித். விடை பேராசிரியர் வாக்கர். மேலும் சில முக்கிய வினாக்களை காண்போமா? மின்னணு வங்கி எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஒன்று எஸ்பிஐ, இரண்டு H D F C, மூன்று N E F T, நான்கு I C I C I. விடை N E F T. மகாஜனபதங்களால் வெளியிடப்படாத நாணயம் இது? ஒன்று பூரணாஸ், இரண்டு கர்ஷபணம், மூன்று பனாஸ், நான்கு ஜிட்டால். விடை ஜிட்டால். இக்காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்று நம்புகிறேன். இது போன்ற பயனுள்ள காணொளிகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.